எலான் மஸ்க் ஹிட்லரோட வாரிசு தெரியுமா அப்படின்னு சொல்லி திடீர்னு கிளப்பி விட்டார்கள். எப்ப மனுஷன் போய் ஹிட்லர் சிம்பிள்லாம் ஐரோப்பாவுக்குள்ள போட்டு வரவும் பயந்து நடுங்கி இப்படி ஒரு கதையை சொன்னார்கள். அதுக்கு சாலிடான எவிடன்ஸ் ஒன்றும் வைக்கல. அதே மாதிரி ட்ரம்ப்பை வந்து ரஷ்ய உளவாளின்னே சொல்லிட்டார்கள். இந்த ரெண்டு எப்படி சொன்னார்கள், உண்மையா பொய்யா, இதெல்லாம் நேரம் கிடைக்கும் போது விரிவா பார்ப்போம். ஆனா ஜெலன்ஸ்கி யார் அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சு, அதை கடைசியா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதலாம் உலக யுத்தத்தோட கதாநாயகன் யாரு, ரெண்டாம் உலக யுத்தத்தோட கதாநாயகன் யாருன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதாநாயகன் ஜெர்மனி தான், செகண்ட் ஹாஃப் வில்லே, கிளைமேக்ஸ்ல செத்து போறது ஜெர்மனி தானே. ரெண்டு உலக யுத்தத்துல அவர்களுக்கு தான் அந்த இடம். மூன்றாவது உலக யுத்தத்தை நான் நடத்த மாட்டேன் நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி இப்போ புது சான்சலர் பெரிய பெரிய முடிவெல்லாம் எடுத்ததாக ரஷ்ய ஏஜென்சிகள் பெரிய அளவு செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்கார்கள். எவ்வளவு அப்படின்னா ஏறக்குறைய பல பில்லியன் பணத்தை திரட்டுறார்கள். எதுக்கு அப்படின்னா பணத்தை திரட்டி இராணுவ வலிமையை பலப்படுத்துறார்கள். அதே மாதிரி இப்ப ரஷ்யா இராணுவ வலிமையை பலப்படுத்தியிருக்கு, புது டெக்னாலஜி சார்ந்து போயிருக்கு. ஆனா உள்கட்டமைப்பு அப்படிங்கிறது இன்னும் அவர்கள் பெருசா கை வைக்கல. உதாரணத்துக்கு பெரிய அளவுல டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி டெக்னாலஜி சார்ந்து நகரும் போது இந்த மேன் பவரை ட்ரெயின் பண்ற ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாம் குறைச்சிட்டார்கள். அதுக்குன்னு மிகப்பெரிய பொருள் செலவு, இடம், எல்லா வசதி வாய்ப்போட இருக்கக்கூடிய அந்த மாதிரி சென்டர்ஸ் எல்லாம் குறைச்சிட்டார்கள். இப்ப யுத்தம் நடக்கும்போது கூட அதை டப்புன்னு கொண்டு வந்து டென்ட் மாதிரிலாம் அடிக்க முடியாது. அதனால அதை நோக்கியே ரஷ்யா போல இருக்கிற கட்டமைப்பை வச்சு என்ன இவனுங்களை ட்ரெயின் பண்ண முடியுங்கிறது தான் ரஷ்யாவுக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. இனி வருங்காலங்கள்ல அதை விரிவுபடுத்துறார்களா என்னங்கிறலாம் தனிக்கதை. ஆனா ஜெர்மனியை பொறுத்தவரை அதை விட்டு வைக்கக்கூடாது. இப்ப எப்படி ரஷ்யா டெவலப் ஆகி நிக்கிதோ அதே மாதிரி விரட்டி டெவலப் ஆகணும். உள்கட்டமைப்பை தாறுமாறா டெவலப் பண்ணணும். அங்க உள்ள ரோட்வேஸே கேட்கவே வேணாம், அது பக்கா தான். அவனுங்களால டக்குன்னு டிப்ளாய் பண்ண முடியும், அசம்பிள் பண்ண முடியும். என்ன ஒண்ணு, எந்த யூனிட் எங்க போகுதுன்னு யாருக்குமே தெரியலப்பா அப்படின்னு சொல்லி சமீபத்துல ஒரு ட்ரில்லை கண்டக்ட் பண்ணிட்டு ஃபீட்பேக் எழுதி வச்சுட்டாங்க. எமர்ஜென்சில ஒரு படையை அனுப்பிச்சோம் அப்படின்னா அந்த பையன் கரெக்டான லொக்கேஷனுக்கு போனானே நமக்கு தெரியாது, அவன் போயும் சேர மாட்டேங்கிறான். எல்லாம் பல பலன்னு இருக்கிறனால இஷ்டத்துக்கு ஏதோ ஷாப்பிங் போன மாதிரி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டார்கள். அதுல இருந்து டெவலப் ஆகிறதுலாம் ஒரு பக்கம். இப்போதைக்கு இப்படி ஒரு ரெண்டு தியரியை எடுத்துட்டு வந்திருக்கார்கள். இது எதற்கு அப்படின்னா, உக்ரைன் யுத்தம் ஒரு வருஷம் நடக்குமாமா, ஆயுதங்க யாரா நீங்க கொடுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. இந்த ஒரு வருஷம் கழிச்சு ரஷ்யா கோவப்பட்டு ஒரு பெரிய யுத்தத்தை ஆரம்பிச்சிரும். அப்ப ஐரோப்பாவோட கதாநாயகன் உலகத்தோட கதாநாயகனா மீண்டும் ஜெர்மனி குதிக்கும். குதிக்கிறதுக்கான ஏற்பாடுகளுக்கு இப்பவே பணத்தை புரட்டி இராணுவத்தையும் இராணுவ உள்கட்டமைப்புகளை தயார் செய்யறதுக்கு சான்சலர் ரெடி ஆயிட்டார் அப்படின்னு சொல்லி ரஷ்யா செய்தி போட்டிருக்கு.
ஒரு வருஷம் யுத்தம் நடக்குமா? இதுதான் பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா, ஆப்போசிட்ல நிக்கிறது ரஷ்யா, அமெரிக்கா ஒண்ணு கூடி நிக்கிறார்கள். வெவ்வேறு திசையில இருந்து ஒண்ணு கூடுறார்கள். வழக்கமா ஒரே இடத்துல ஒண்ணு கூடுவாங்க, அதுவே பெரிய இம்சை. ஆனா இந்த பயலுக்கு அப்படி கிடையாது. நார்த்து சவுத்துன்னு நின்னுக்குவாங்க, ஒண்ணு கூடிக்குவாங்க, சிறப்பா செஞ்சிருவாங்க. அதே ஒரே பின் பாயிண்ட்ல நிக்கிற பயப்பிள்ளைகளை காட்டிலும் சிறப்பான மைலேஜை தனித்தனியா உருவி எடுத்துட்டு போயிடுவார்கள். அப்பேற்பட்ட பயல்களோட கணிப்பை மீறி இந்த யுத்தத்தை ஒரு வருடம் நடத்த முடியும்னு சத்தியமா யாரும் நம்பல இதுவரையும். உக்ரைன் யுத்தத்தோட ராசி எல்லாத்துக்கும் விதிவிலக்கு. அந்த மாதிரி எதுவும் கடந்து போனாதான் உண்டு. கடந்து போகாம தடுக்கிறதுக்கு அமெரிக்கா, ரஷ்யா ரெண்டு பயல்களுமே அவன் ஸ்டைல்ல ஒவ்வொரு அடியை கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரையும் பிரான்ஸையும் பிரிட்டனையும் போட்டு ஏறி ஏறுன்னு ஏறிட்டாங்க. மொத்த யுத்தத்தை கவுத்து விடுறதே நீங்க தான்டா. பேச்சுவார்த்தை எப்பெல்லாம் வருதோ அப்ப பூரா ஆட்களை உள்ள விடுறேன், ஆட்களை ஆயுதங்களை தரேன், நேரடியா குதிக்கிறேன் அப்படின்னு வாய் இஷ்டத்துக்கு பேசி பேச்சுவார்த்தையை அப்படியே கிளச்சி விட்டுறது, அதுக்கப்புறம் காணாம போயிடுறது அப்படின்னு சொல்லி நேரடியா அமெரிக்கா வாங்கு வாங்குன்னு வாங்கிருச்சு. இப்ப நான் செஞ்சிருக்க ஏற்பாடு, அதாவது அமெரிக்கா கிளைம் பண்றது, இப்ப நாங்க செஞ்சிருக்க ஏற்பாடு கனிம வளத்தை கொடுத்துட்டு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, அதை விட்டுட்டு ஒரு 20,000 துருப்புக்களை வெவ்வேறு நாட்டுல இருந்து பொறுக்கிட்டு வந்து போட்டு அந்த 20,000 துருப்புக்களை வச்சு ஒரு வருஷம் யுத்தம் நடத்த முடியுமா? இன்கேஸ் அமைதிக்கு அப்புறம் ஒரு யுத்தம் வருது, அமைதிக்கு அப்புறம் வீரர்களை கொண்டு போய் விடுறோம், 20,000 பேரை வெவ்வேறு நாட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்து அவனுங்க அப்படியே ஒருங்கிணைஞ்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கிழிச்சிடுற மாதிரி யுத்தமும் வந்து தொலைச்சிருது. இந்த 20,000 வீரர்களை வச்சு ஒரு வருஷத்துக்கு யுத்தத்தை ஓட்ட முடியுமான்னு கேட்டா சத்தியமா முடியாது. கூடுதலான வீரர்களை இறக்க முடியுமான்னு கேட்டா ஐரோப்பாவால அதுவும் முடியாது. அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி வேலை? அதே என்கிட்ட அப்படி கிடையாது. கனிம வளத்தை கொடுத்துட்டு நிம்மதியான ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். நிம்மதி பாதுகாப்புனா என்ன? ரஷ்யா சண்டைக்கு வராது, நானும் என் சண்டைக்கு உன்னைய தூண்டி விட மாட்டேன், முடிஞ்சு போச்சு, நிம்மதியான வாழ்க்கை. என் கண்ணு பட்ட நாள் தானப்பா இப்படி போய் நிக்கிற, என் கண்ணு இனிமே நல்ல கண்ணா விழுகும் அப்படின்னு சொல்லி சிம்பிளா உண்மையை உடைச்சு விட்டார்கள். இதற்கு மீறி ஐரோப்பாவால செயல்பட முடியுமானா அங்கேயும் ஜனநாயக ஆட்சி தான், ஓட்டே விழுகாது. காரணம், ஜெர்மன் பெரிய அளவு பணத்தை பெறட்டுறேன்னு போயிருக்கு, பிரான்ஸும் போகணும், பிரிட்டனும் போகணும், எல்லா பேரும் பணத்தை பெறட்டுறேன்னு போனால் யுத்தத்துக்கு இப்போ ஃபண்டிங் பண்ற அளவுக்கு யாரும் கிடையாது. எந்த நாட்டு மக்கள் மனநிலையும் கிடையாது. அதுலேயும் ஐரோப்பியர்கள் மனநிலை சுத்தமாக கிடையாது, எல்லாம் எக்ஸிட் போயிடுவாங்க. இப்படி தன் பங்குக்கு ஸ்மூத்தா இந்த விஷயத்த கட் ஆஃப் பண்ற வேலையை அமெரிக்கா பார்த்துருச்சு. இன்னொரு பக்கம் ரஷ்யா, அவங்க பார்த்தது இன்னும் சிறப்பான வேலை. ஏறக்குறைய பல லட்சம் மக்கள்களுக்கு ரஷ்யாவோட குடியுரிமை, எது புட்டினா வம்படியா கூப்பிட்டு கழுத்துல கத்தி வச்செல்லாம் தரல, உக்ரைனியர்களா லைன் லைனா ஃபார்ம் பண்ணி ஓடுறார்கள், ரஷ்ய குடியுரிமைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறார்கள். அதே மாதிரி பிடித்த பிராந்தியங்கள்ல இங்கதான் நாங்க பூர்வ குடிகள், இதான் எங்க மண்ணு, சோவியத்ல இருந்து உடஞ்சு வந்துச்சு, அப்பயும் நாங்க இங்கே தான் இருந்தோம். முந்தைய சோவியத்தா இருந்துச்சு, அப்பயும் இங்கே தான் இருந்தோம். சோவியத்ல இருந்து உடச்சு உக்ரைனா மாறிச்சு, அப்பயும் இங்கே தான் இருந்தோம். திருப்பி சோவியத்துக்குள்ள போகுது. அதாவது ரஷ்யாக்குள்ளேயே போகுது. டெக்னிக்கலா பேர் மட்டும்தான் மாறுது. நான் இதே ஆள் தான், அதனால எனக்கு குடியுரிமை உண்டு அப்படின்னு இன்னொரு குரூப் சண்டை போடுது. அந்த அளவுக்கு தரமான சம்பவங்கள் மக்கள் மத்தியிலேயே அரங்கேற ஆரம்பிச்சிருச்சு. இப்ப உக்ரைன் யுத்தம்லாம் தனி. ஏன் அப்படின்னா போற போக்க பார்த்தா உக்ரைன்ங்கிற பேரே தேவைப்படாத அட்டைக்கு எல்லாரும் ரஷ்யர்களா மாறி போயிடுவார்கள். அப்படி உக்ரைனியர்கள் பூரா ரஷ்யர்களா மாறி போனதுக்கப்புறம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கின்னு எப்படி சொல்ல முடியும்? அப்ப ஜெலன்ஸ்கி யாரு? எந்த நாடு அடைக்கலம் தருதோ அந்த நாட்டு சிட்டிசன்னு சொல்லிட்டு போய்க்க வேண்டியதுதான். இதான் ஜெலன்ஸ்கி யாருன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த பயப்பிள்ளைய பூரா இதை மறைக்க தான் இவன் ஹிட்லரு, இவன் ரஷ்ய உளவாளின்னு கதை கட்டினாங்களோ என்னமோ. ஜெலன்ஸ்கியை காப்பாற்ற தான் இந்த முயற்சியோ அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ரஷ்யா செய்கிற சம்பவத்துக்கும் அமெரிக்கா செய்கிற சம்பவத்துக்கும் போகிற போக்கில் உக்ரைனியர்கள் பூரா ரஷ்யர்களாக மாறிடுவார்கள். அப்புறம் உக்ரைன் ஏது, உக்ரைனுக்கு ஒரு அதிபர் ஏது, அப்புறம் ஜெலன்ஸ்கி உக்ரைன் அதிபர்னு எப்படி சொல்ல முடியும்? வாய்ப்பே இல்லைங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.